இரண்டாவது, குழந்தை பாக்கியம் சார்ந்தும் இந்த காலகட்டம் நல்ல ஏற்றங்களை வழங்குகின்ற காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அப்படியே ஜாதகத்துக்குள்ள வாங்க. 2ஆம் இடம் 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு போகின்றது அப்படின்னு சொன்னால் உறுதியாக குழந்தை பாக்கியம் சார்ந்தும் நல்ல ஏற்றம் உண்டு, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? முதல் 2 வாரத்தில் நோய் தொந்தரவு அல்லது ஏதாவது கடன் தொந்தரவு அப்படின்னு இருக்குன்னா அது ரெண்டுமே கட்டுக்குள்ளே வருகின்ற அற்புதமான காலகட்டம். ஆக இந்த மாதத்தோட ஃபஸ்ட்டு 2 வாரம் உங்களுக்கு பொற்காலம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிடலாம். பின் 2 வாரம் ஆக இப்படி தாங்க இந்த மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுக்கு உண்டு. இது பொது பலன் மட்டுமே. உங்கள் ஜாதகப்படி என்ன தசாபுக்தி அமைப்புகள் போகுதோ அதுக்கு நம்ம என்ன பலன் சொல்லியிருக்கோமோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம இப்போ கார்த்திகை மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி அமைகின்றது அப்படிங்கிறதான் பார்க்க இருக்கோங்க. இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த மட்டிலும் முழுக்க முழுக்க சனி மற்றும் புதனினுடைய ஆதிக்கம் நிறைந்த மாதமாக இம்மாதம் அமைகின்றது. அந்த விதத்தில் இப்போ நம்ம உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள், முதல்ல மேச ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதத்தில் எங்கெல்லாம் ஏற்றம், எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை தான் பார்க்க போகிறோம். இந்த மாதத்தை நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கிட்டோம். கோச்சார அடிப்படையில் இந்த மாதத்தினுடைய முதல் 2 வாரம் நல்ல ஒரு நகர்வினையும் ஏற்றத்தினையும் கொடுக்கும். பின் 2 வாரம் கொஞ்சம் ஏற்றம் இல்லாமல் மந்தத்தன்மையையும் பின்னடைவையும் கொடுக்கின்ற அமைப்புகளில் உண்டு. என்ன இருந்தாலும் இது கோச்சாரம், இதுக்குன்னு ஒரு 10% பலம் தான் உண்டு. அதனால் எப்போவுமே நம்ம கோச்சாரத்தை நம்பி எதிரே அகலக்கால் விடுறது கூடாது. நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் கூடவே இந்த தசாபுக்தி நடந்தால் அப்படின்னு சொல்லுவோமுங்க. அந்த தசாபுக்தியை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த தசாபுக்தி உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதம் நடக்குது அப்படின்னு சொன்னால் அது நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். அந்த தசாபுக்தி இல்லைன்னா அந்த பலனை நீங்கள் விட்டுருங்க. சரிங்களா? ஆக ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்கள் நண்பர்களே. முதல் அமைப்பு திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான மாதம். ஸோ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். இந்த மாதம் கல்யாண அமைப்புகள் முதல் 2 வாரத்தில் சில நல்ல செய்திகள் நிறைய மேசராசி நேயர்களுக்கு வந்து சேரக்கூடிய மாதிரியாக அமைகின்றது. ஆக உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். 2, 7, 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக நல்ல செய்தி உண்டு, கவலை வேண்டாம். சரிங்களா? இரண்டாவது, குழந்தை பாக்கியம் சார்ந்தும் இந்த காலகட்டம் நல்ல ஏற்றங்களை வழங்குகின்ற காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அப்படியே ஜாதகத்துக்குள்ள வாங்க. 2ஆம் இடம் 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு போகின்றது அப்படின்னு சொன்னால் உறுதியாக குழந்தை பாக்கியம் சார்ந்தும் நல்ல ஏற்றம் உண்டு, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? ஸோ இது ரெண்டு சார்ந்தும்.
முதல் 2 வாரத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்தில் ஒரு நல்ல நகர்வு காணப்படக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பு. பொருளாதார ரீதியாக நல்ல வருமான ஓட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. உங்கள் ஜாதக ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா 2, 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் செல்லுமானால் உத்தியோகத்தில் நல்ல நகர்வும் அதன் மூலமாக நல்ல வருமான ஓட்டமும் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது. அப்படியே நம்ம தொழில் சார்ந்து வாங்க. தொழிலை பொறுத்த மட்டிலும் இந்த மாதத்தினுடைய முதல் 2 வாரம், இந்த கார்த்திகை மாதத்தோட ஃபஸ்ட்டு 2 வாரம் பார்த்தீங்கன்னா வியாபாரம் பண்ணுறவங்க, சிறு குழு சில்லறை வணிகம் செய்கிறவங்க எல்லோருக்குமே நல்ல வருமான ஓட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக நீங்கள் என்ன தொழில் செய்து கொண்டிருந்தாலும் என்ன வியாபாரம் செய்து கொண்டிருந்தாலும் முதல் 2 வாரத்தில் என்ன எஃபர்ட் போட முடியுமோ போடுங்க. உங்கள் வருமானம் மிக நல்ல உயரங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஜாதக ரீதியாகவும் 11ஆம் இடம், 2ஆம் இடம், இல்லை 4ஆம் இடம் அல்லது 10ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் உறுதியாக அந்த ஏற்றங்கள் மிக உயரமாக இருக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக முதல் 2 வாரத்தில் நோய் தொந்தரவு அல்லது ஏதாவது கடன் தொந்தரவு அப்படின்னு இருக்குன்னா அது ரெண்டுமே கட்டுக்குள்ளே வருகின்ற அற்புதமான காலகட்டம். ஆக இந்த மாதத்தோட ஃபஸ்ட்டு 2 வாரம் உங்களுக்கு பொற்காலம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிடலாம். பின் 2 வாரம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா முழுக்க புதனுடைய ஆளுமை. அன்பு நண்பர்களே, இந்த 3வது வாரமும் 4வது வாரமும் பின் 2 வாரங்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் முதல் 2 வாரத்தில் எங்கெல்லாம் ஏற்றம் இருந்ததோ அது எல்லாவற்றிலையும் அடி கொடுக்கும். முதல் 2 வாரத்தில் சம்பாதிக்க வச்சு பின் 2 வாரங்களில் செலவு பண்ண வச்சிரும். இந்த மாதம் அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்குது. பின் 2 வாரங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் செய்பவர்கள் பெரிய அளவு முதலீடுகளை பின் 2 வாரங்களில் போட வேண்டாம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. ஒருவேளை தசாபுக்தி அமைப்புகளின்படியும் 12ஆம் இடம் அல்லது 8ஆம் இடம் அல்லது 6ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போகுதுன்னா உறுதியாக பெரிய முதலீடுகளை போடாதீர்கள். அது மீண்டும் நீங்கள் எடுக்க முடியாமல் போகலாம் அல்லது நட்டமாகலாம், பார்த்துருந்துக்கிடணும். அதே போல் பின் 2 வாரத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் தொழில் சார்ந்து ஒரு பின்னடைவு மட்டும் இல்லாமல் உத்தியோகத்திலும் மிக கடுமையான பணிச்சுமை அல்லது மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக கூடுமானம் வரையிலும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தினுடைய பின் 2 வாரம் உத்தியோகத்தில் யாரையும் பகைச்சிக்கிடாதீங்க. அல்லது உத்தியோகத்தில் உடன் வேலை செய்பவர்களால் தொந்தரவுகள் ஏற்படும், பார்த்துருந்துக்கிடுங்க. சரிங்களா? அதே போல் பின் 2 வாரத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதாரம் மற்றும் ஆரோக்கியம் ரெண்டையும் தொந்தரவு பண்ணும். ஆக ஹெல்த்லையும் கூடுதலான கவனத்தை வைத்து கொள்ள வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சு நடந்துக்க வேண்டியது அவசியம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த முதல் 2 வாரம் என்னெல்லாம் ஏற்றங்கள் இருந்ததோ அதை பின் 2 வாரங்கள் அப்படியே தலைகீழ நடப்பது மாதிரியான ஒரு மாதம்.
6ஆம் இடம், 12ஆம் இடம் மற்றும் 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா உறுதியாக தொந்தரவுகள் கடினமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அந்த தசாபுக்தி நடக்கலைன்னா பெரிதாக நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? ஆக இப்படி தாங்க இந்த மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுக்கு உண்டு. இது பொது பலன் மட்டுமே. உங்கள் ஜாதகப்படி என்ன தசாபுக்தி அமைப்புகள் போகுதோ அதுக்கு நம்ம என்ன பலன் சொல்லியிருக்கோமோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். 5 பலன் 6 பலன் அப்படியே உங்களுக்கு நடக்கணும்னு அவசியம் கிடையாது. சரிங்களா? ஆக இந்த மாதம் மேசராசி நேயர்களுக்கு இனிய மாதமாக அமையட்டும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.